சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் பல இன்னல்களையும் பல எதிர்பார்ப்புகளையும் பல இடையூறுகளையும் நீ சந்தித்து கொண்டிருக்கிறாய் என உன் சாயப்பா நான் அறிவேன். அதை பற்றி உன்னிடம் பேசவே நான் இன்று வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இன்று நிம்மதி கிடைக்குமா, நாளை கிடைக்குமா சாயப்பா என்று ஒவ்வொரு நாளும் என்னிடம் நீ கேட்கும் வார்த்தைக்கு இன்று நான் பதில் சொல்கிறேன். உன் கர்ம வினையின் காரணமாக உனக்கு நடக்க இருக்கும் நன்மைகளும் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்து காரியங்களும் தடைப்பட்டு உன் மனதின் வேதனையாக இன்று வரை இருக்கிறது. இதற்கு அனைத்தும் உன் கர்மாக்களே காரணம். அதற்கு நானும் கூடிய விரைவில் கரைத்து விட வேண்டும் என்று உன்னுடன் நான் போராடியும் வருகிறேன். உன் சாயப்பா சொல்வதை ஒரு நேரம் நீ கேட்டாலும் மறு நேரமே நீ அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் மறுபடியும் உன் கவலைக்குள் நீ சென்று விடுகிறாய். இப்பொழுதாவது உன் சாயப்பா சொல்லை கேட்டு நான் சொல்லும்படி நீ செய்வாயா? நான் எதை பற்றி சொன்னாலும் அதில் ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். நான் சொல்வதை நம்பி நீ அதன்படி நீ செய்தாலே நம்பிக்கை குறையாமல் உன் மனதில் நீ அதை செய்து வந்தால் கண்டிப்பாக நீ தேடும் அனைத்தும் உன் கரங்களில் கிடைக்கும். நான் சொல்வதை கேட்டுவிட்டு மறுகணமே அதை மறந்துவிட்டு திரும்பவும் நீ செய்யாமல் இருக்காதே. நான் சொல்வதை கட்டாயம் நீ செய்து பார். கண்டிப்பாக நீ செய்யும் அனைத்தும் உனக்கு வரவேண்டியது அனைத்தும் உன்னை தேடி வரும். அது உறவாக இருந்தாலோ சரி, பணம் பொருள் எதுவாக இருந்தாலும் எதற்காக உன் மனம் வாடிக்கொண்டு இருக்கிறதோ அது அனைத்தும் உனக்கு நிறைவேறி உன் மனம் நிம்மதியில் இருக்கும். வியாழன் அன்று தனக்காக எதையும் விரும்பாத ஒரு துறவியை கண்டு அவருக்கு ஒரு வேட்டியும் துண்டும் வாங்கி கொடுத்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்று வா. உனக்கு கிடைக்க வேண்டியது அனைத்தும் கிடைத்துவிடும். தன்னலமற்ற அவருக்கு, தனக்கென எதையும் விரும்பாத அவருக்கு அவரிடம் ஆசீர்வாதம் பெற்று வந்தாலே உன் அனைத்து கர்மாக்களும் குறைந்துவிடும். குழந்தையே, நீ என்னிடம் வேண்டிய அனைத்தும் உன் கரங்களில் வந்து சேரும். உன் கர்மாக்கள் கரையும். உன் துக்கம் கண்ணீர் அனைத்தும் உன்னை விட்டு போகும். இதை நீ செய்து வா. உன் சாயப்பாவின் நாளான வியாழன் அன்று நான் சொல்வதை செய்து வா. உனக்கும் அனைத்தும் சரி செய்து நான் தருகிறேன். நான் இருக்கும் பொழுது எதற்கும் கவலை கொள்ளாதே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.